சாரதாவோட குடும்பம் சிம்மாசனம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்து புறப்பட்டு சென்னையில செட்டில் ஆன குடும்பம். பையன் ரமேஷ் எம்என்சில வேலை செஞ்சதால நிறைய பணம் கிடைச்சது. கூடவே சாரதாவும் சாரதாவோட புருஷனும் பட்டணத்திலேயே ஃபர்னிச்சர் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரே ஒரு கஷ்டம், பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. எத்தனையோ சம்பந்தங்கள் வந்தது. ஆனாலும் ரமேஷுக்கு ஒரு சம்பந்தம் கூட பிடிக்கல. ஆனா ஒரு நாள் அவனோட சொந்த கிராமத்துல இருந்து ஒரு சம்பந்தம் வந்தது. பொண்ணு போட்டோவ சாரதா பையனுக்கு காமிச்சாங்க. ரமேஷ் போட்டோவ பார்த்துட்டு,
பின்னாடியே டீடெயில்ஸ் எல்லாம் இருக்கா? பொண்ணு நல்லா தான் இருக்கா. பேரு Anamika, வயசு இருபத்தி மூணு, ஊரு சிம்மாசனம், படிப்பு மட்டும் அஞ்சாவது தான் படிச்சிருக்காளா? எல்லாம் ஓகே தான், கொஞ்சம் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அத கேட்ட உடனேயே சாரதாவும் பிரசாதும், என்னது சிம்மாசனம் கிராமத்துல இருந்தா அப்படின்னு போட்டோவ குடுன்னு சொன்னாங்க. அவளோட போட்டோவ வாங்கி பார்த்தாங்க.
இந்த பொண்ணு பார்த்தா பாலமுருகனோட பொண்ணு மாதிரி இருக்கே.
எந்த பாலமுருகன்ங்க?
அதாம்மா, என் சின்னம்மா பொண்ணு பார்வதிய கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அந்த பைய. அந்த காலத்துல ஒரு சண்டை நடந்தது. அன்னையில இருந்து நம்ம குடும்பத்துக்கிட்ட இவங்க சரிவர பேசாம இருந்தாங்க. நம்மள பத்தி தெரிஞ்சும் நமக்கு இந்த போட்டோவ அனுப்பியிருக்காங்கன்னா நம்ம கிட்ட சம்பந்தம் வச்சுக்கணும்னு பிரியப்படுறாங்கன்னு நினைக்கிறேன்.
உண்மைதாங்க. அப்புறம் எதுக்கு தாமதம்? வாங்க இப்பவே கிராமத்துக்கு போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிராமத்துக்கு கிளம்புனாங்க.
கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்களா? இந்த பொண்ண பத்தி எந்த விஷயத்தையும் நான் இன்னும் உங்களுக்கு சொல்லலையே.
உனக்கு புடிச்சிருந்தாலும் புடிக்கலனாலும் இந்த பொண்ணு தான் உன் பொண்டாட்டி, அதுதான் முடிவு. நாளைக்கே நீ சிம்மாசனத்துக்கு கிளம்பி வர்ற, அவ்ளோதான் அப்படின்னு சொன்னதுனால வேற வழி இல்லாம அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். மறுநாள் காலையில கார்ல சிம்மாசனத்துக்கு எல்லாரும் கிளம்பி போனாங்க. நேரா அவங்க எல்லாரும் Anamika வோட வீடு எங்க இருக்குன்னு தெரிஞ்சு அங்க போயிட்டாங்க. Anamika வோட அப்பா பாலமுருகன், அம்மா பார்வதி வந்தவங்கள மரியாதையோட வரவேற்றாங்க.
அப்ப நடந்த எதையும் மனசுல வச்சுக்காம வீட்டுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு நன்றி. அன்னைக்கு நடந்த சண்டைக்கு காரணம் நான் தான். அந்த குணத்தை எல்லாம் மாத்திக்கிட்டு நல்லபடியா சம்பாதிச்சேன். குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருக்கேன். உன் வீட்டை பார்த்தாலே நல்லா தெரியுது நீ நல்லா தான் இருக்கங்கறது. எது எப்படி இருந்தாலும் குடும்பத்த சந்தோஷமா பாத்துக்கறியே, அது போதும் நமக்கு.
அண்ணா, Anamika க்கு கல்யாணம் முடிச்ச கையோட ரெண்டாவது பொண்ணு அர்ச்சனாக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க.
முதல்ல Anamika கதைய பாப்போம். எல்லாத்துலயும் அவசரம்.
இதுல என்ன தப்பு இருக்கு? அவங்கவங்க அவசரம் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். அத வச்சு ஏன் அண்ணிய திட்டிக்கிட்டு இருக்கீங்க? சரி இருக்கட்டும், Anamika வை கூப்பிடுறீங்களா? பார்வதி சரின்னு சொல்லி உள்ள போய் Anamika வை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. Anamika வோட அர்ச்சனாவும் வெளியில வந்தா. உண்மைய சொல்லப் போனா ரமேஷுக்கு Anamika வை விட அர்ச்சனாவை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
அ அர்ச்சனாவ பத்தி சொன்னீங்கல்ல, என்ன படிச்சிருக்கா?
பாலமுருகனும் பார்வதியும் கொஞ்சம் சர்ப்ரைசிங்கா பார்த்தாங்க. ஆனா அர்ச்சனா மட்டும் தைரியமா, எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், ஜாப் ட்ரையல்ஸ்ல இருக்கேன் மாமா.
உங்க சின்ன பொண்ண படிக்க வச்சுட்டு பெரிய பொண்ண ஏன் படிக்க வைக்காம போயிட்டீங்க? பெரியவளுக்கு படிப்பு அவ்வளவா புடிக்காதுப்பா. நான் பிசினஸ்ல மூழ்கிட்டதுனால கண்டுக்கல. இவளும் பெருசா படிக்கல. பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கா. என்னது, பயோடேட்டாவுல வெறும் அஞ்சாவது தான்னு போட்டிருந்துச்சே? அதுல தப்பா போட்டிருக்குப்பா தம்பி.
அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் கல்யாணம் பிடிச்சிருந்தது. ஆனா ரமேஷுக்கு மட்டும் அர்ச்சனாவ கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அபிப்பிராயத்தை கேக்கும்போது அவங்க முன்னாடி இத வெளிப்படையா ஒத்துக்க வேண்டான்னு வீட்டுக்கு போய் ஃபோன்ல சொல்லலாம்னு நினைச்சான். எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரமேஷ் கிட்ட அவங்க அம்மா, மனசுல உள்ள விஷயத்த சட்டு புட்டுன்னு சொல்லிடுடா, நாளை கடத்தாத.
நான் அனாமிகாவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். பண்ணா அர்ச்சனாவ தான் பண்ணுவேன். அதுக்கு இஷ்டமானா பேசுங்க, இல்லனா இத விட்டுடுங்க.
அக்காவ பொண்ணு பாக்க போய் தங்கச்சிய கல்யாணம் பண்றேன்ற, இத யார்ட்டயாச்சும் சொன்னா சிரிப்பாங்க தெரியுமா?
எனக்கு யார புடிச்சிருக்கோ அவங்கள தான் கட்டிப்பேன். என் முடிவுல உங்களுக்கு இஷ்டம் இருக்கா இல்லையா?
அப்ப அவனோட அப்பா ரமேஷ் கிட்ட பேசி எடுத்து சொன்னாரு. அதுக்கு ரமேஷ் சரின்னு சொல்லி அனாமிகாவையே கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நாள்லயே அனாமிகாவுக்கும் ரமேஷுக்கும் கல்யாணமாச்சு. Anamika தன்னோட மாமியார் வீட்டுக்கு வந்தா. Anamika வந்த நாள்ல இருந்து ரொம்ப சோகமாவே இருந்தா. இந்த பட்டணத்துல அவளுக்கு எல்லாம் புதுசா இருந்துச்சு. ஒரு நாள் Anamika, அத்த, இங்க துளசி மாடம் இல்ல, கோலம் போட சரியான இடமும் இல்ல. நமக்குன்னு சொந்த வீடு இருந்தா நல்லா இருக்கும்ல அத்த? அபார்ட்மெண்ட்ல வீடு வாங்கி பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அத கேட்டதும் ரமேஷ் கோபமா வெளியில வந்தான்.
கிராமத்து கழுதைய கொண்டு வந்து பட்டணத்துல வச்சா இப்படி தான் பேசுவா. இதுக்கு தான் இந்த கல்யாணம் எனக்கு வேண்டான்னு சொன்னேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரூம்குள்ள போயிட்டான். அத கேட்டதும் Anamika ரொம்ப கவலைப்பட்டு மாமியார் கிட்ட சொன்னா, என்ன அத்த இது? உங்க புள்ள இப்படி பேசிட்டு போறாரு? அவருக்கு என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி பிடிக்கலையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவன் என்னமோ உன்னை அழ வைக்கிறதுக்கு சொல்லிட்டு போறான். அவன் பேச்செல்லாம் காதுல வாங்கிக்காத, வேலைய பாரு அப்படின்னு சொன்னதும் Anamika அதை விட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் வேலைய பார்த்தா. சமைக்க போறதுக்கு முன்னாடி வந்து, அத்த, எங்க வீட்ல நான் தான் சமையல்லாம் செய்வேன். ஆனா எங்க வீட்ல விறகு அடுப்புல தான் சமைப்பேன். விறகடுப்புல செஞ்சா ருசி ரொம்ப நல்லா இருக்கும். இங்க அதெல்லாம் பண்ண முடியாதுமா, விறகடுப்புலாம் இங்க கிடைக்கவே கிடைக்காது. ருசிங்கிறது நம்ம கை பக்குவத்துல தான் இருக்கு. Anamika சரின்னு சொல்லிட்டு அங்கேயே சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சா. Anamika அந்த ஊர்ல கிராமத்து பொண்ணு மாதிரி புடவைய கட்டிக்கிட்டு, கொண்டைய போட்டுக்கிட்டு, கனகாம்பரம் பூவை வச்சுக்கிட்டு ரோட்ல நடந்தா எல்லாரும் அவளையே பார்த்தாங்க. அத பார்த்த ரமேஷ் மட்டும்,
Anamika, தயவு செஞ்சு வெளில வரவே வராத. உன்னால எல்லாரும் என்ன பார்த்து சிரிக்கறாங்க. உன்னை என் பொண்டாட்டின்னு வெளில சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்படின்னு வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டான். பாவம் Anamika அழுதுகிட்டே மாமியார் கிட்ட அதை சொன்னா. மாமியாரும் அவ சொன்ன எல்லாத்தையும் கேட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. பேருக்கு கிராமத்து பொண்ணா இருந்தாலும் ரமேஷோட ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தவங்க யாரையும் சாப்பிட வைக்காம நல்லபடியா பேசி வழி அனுப்பாம விடமாட்டா Anamika. இதெல்லாம் ரமேஷ சமாதானப்படுத்துச்சு. வந்தவங்க எல்லாரும் கூட Anamika வை பாராட்டுனதுனால ரமேஷோட மனசும் மாற ஆரம்பிச்சுது. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா ரமேஷ் தன்னோட மனச மாத்திக்கிட்டு Anamika வோட ரொம்ப அன்பா பேச ஆரம்பிச்சான். கணவன் மனைவிங்கிற பந்தம் அவங்களுக்குள்ள உருவாச்சு.
Anamika, உன்ன நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்டி. நீ கிராமத்துல எப்படி இருந்தியோ அதே மாதிரியே இங்கேயும் நீ இருக்கலாம். உனக்காக நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் பிரத்யேகமா ஒரு வீட வாங்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
அத கேட்டதும் Anamika சந்தோஷப்பட்டா. ரமேஷ் ஒரு தனி வீட வாங்கினான். அந்த இடத்துல Anamika பூக்கோலம் போட்டு பூந்தோட்டங்களை அமைச்சு சாணி மொழுகி விறகடுப்புல சமைக்க ஆரம்பிச்சா. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க இது எல்லாத்தையும் வினோதமா பார்த்தாங்க. இத பத்தி Anamika கிட்டயும் ரமேஷ் கிட்டயும் அப்பப்ப வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறமா Anamika மாதிரியே அவங்க அவங்க வீட்லயும் கோலம் போட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அர்ச்சனாக்கு பட்டணத்துல வேலை கிடைச்சது. அவ Anamika வோட தங்கனா. கொஞ்ச நாள் அங்கேயே இருந்து அவளுக்கு அங்க வேலை கிடைச்சதும் வேலையும் பார்த்துட்டு இருந்தா. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சதுனால அவளும் தனியா போயிட்டா. அதுக்கப்புறம் அவ அங்கேயே இருக்க ஆரம்பிச்சா. அவ அங்க இருக்க இருக்க அவளோட வேஷம், பேச்சு, நடவடிக்கை எல்லாம் மாறிடுச்சு. இப்படியே நாட்கள் போச்சு. கொஞ்ச நாட்கள் போனதுக்கு அப்புறம் Anamika அர்ச்சனாவ வீட்டுக்கு கூப்பிட்டா. அப்போ அர்ச்சனா வீட்டுக்கு வந்தா. குட்டி குட்டியா ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் அர்ச்சனாவை பார்த்து Anamika வீட்ல இருந்த எல்லாரும் முகம் சுழிச்சாங்க. என்ன ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வந்திருக்கடி? அக்கா, நம்ம பட்டணத்துல இருக்கோம். இங்க எல்லாரும் இப்படிதானே ட்ரெஸ் போடுறாங்க. என்ன மட்டும் வித்தியாசமா பாக்குற? நம்ம கிராமத்து பொண்ணுங்க மாதிரி இருக்க கூடாதுக்கா. இவங்க யாரும் மதிக்க மாட்டாங்க.
அர்ச்சனா, மதிப்புங்கிறது நம்ம ஆடையிலயும் பாதி இருக்கு. இந்த உட தப்புன்னு நான் ஒன்னும் சொல்லல. ஆனா இடத்துக்கு தகுந்த மாதிரி உடை அணியணும்னு சொல்றேன். நீ பார்ட்டிக்கு போனா இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கோ. ஃபேமிலிய பாக்க போகும்போது இப்படி வராத.
அத கேட்டதும் அர்ச்சனா கோபப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டா. Anamika கூப்பிட கூப்பிட அவ மதிக்காம போயிட்டான். அப்ப ரமேஷ் தன்னோட மனசுல,
அன்னிக்கு நான் அர்ச்சனாவ தான் கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். நல்ல வேளை அம்மா அப்பா பேச்ச கேட்டு Anamika வ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஒருவேள கல்யாணம் மட்டும் பண்ணிருந்தனா என்ன ஆட்டி படைச்சிருப்பா. இவ யாரையும் மதிக்கவே மாட்றா.
அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சான். சாரதாவும் பிரசாதும் கூட அப்படி நினைச்சாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா அர்ச்சனாக்கும் கல்யாணமாச்சு. அதே பட்டணத்துல ஒருத்தனோட கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா. ஆனா Anamika வும் ரமேஷும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.
சாரதா தன்னோட ரெண்டு மகன்களையும் கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருங்கடா, என் கடமையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்க தான் வேலை செய்றீங்கல்ல, இனி ஒரு கல்யாணத்தை பண்ணா அத பார்த்துட்டு நான் சந்தோஷமா போயிடுவேன். அத கேட்டதும் சின்ன பையன்,
சரிம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சரி உன் சங்கதி என்னடா ரமேஷா?
எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ண மாட்டேன். இப்ப எனக்கு வேல இல்லாம இருக்கறதால பிரைவேட்ல வேல செய்றேன். தயவு செஞ்சு கல்யாண விஷயத்துல ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. தம்பிக்கு கல்யாணம் பண்ணுங்க.
அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. ஷேகருக்கு அவனிங்கிற பொண்ணோட கல்யாணமாச்சு. அவனி குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போய்கிட்டு இருந்தது. ரமேஷுக்கு கவர்மெண்ட் என்ஜினியரா வேலை கிடைச்சது. ரொம்ப சந்தோஷப்பட்டு குடும்பத்துல அந்த விஷயத்த வந்து சொன்னான். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் என்னடா யோசிச்சுக்கிட்டு, இனி கல்யாணத்தை பண்ணிரலாமா, என்ன சொல்ற அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அதுக்கு ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு ரமேஷுக்கும் Anamika ங்கிற பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. Anamika அந்த வீட்டுக்கு பெரிய மருமக. கொஞ்சம் கர்வத்தோட தான் இருந்தா. அவனிய எப்ப பார்த்தாலும் இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருப்பா. அந்த விஷயம் அந்த மருமகளுக்கும் மாமியாருக்கும் கூட பிடிக்கல. ஒரு நாள் சாரதா கிட்ட அவனி, வீட்டுக்கு பெரிய மருமகங்கிற பேர்ல எதை சொன்னாலும் செய்யணுமா அத்த? எனக்குன்னும் சில ஆசைகள்லாம் இருக்கு. நேத்து சமையல் செய்யும்போது கத்திரிக்காய் செய்யாதீங்கன்னு நான் சொன்னேன். வேணும்னே கத்திரிக்காய் செய்யறாங்க. கத்திரிக்காவை நானும் சாப்பிட மாட்டேன், அவரும் சாப்பிட மாட்டாரு. அவங்களோட புருஷனுக்கு பிடிக்கும்னு சொல்லி செய்யறாங்க. என் புருஷனுக்கும் ஏதாவது செஞ்சிருக்கலாம்ல. நான் செஞ்சுக்கிறேன்னு சொன்னா தப்பாயிடும். சத்தமா பேசாதம்மா, அது காதுல விழுந்து சண்டை போட போகுது. அதுக்குள்ள Anamika அந்த இடத்துக்கு வந்துட்டா. சண்டை போடாம வேற என்ன பண்ண சொல்றீங்க? நான் முன்னாடியே நீங்க பொண்ணு பார்க்க வரும்போதே சொன்னேன், வீட்டை நான் தான் நிர்வாகம் பண்ணுவேன்னு. இங்க நான் என்ன செய்யறேனோ அதான் நீங்க சாப்பிடணும், என்ன சொல்றேனோ செய்யணும். அது எப்படி முடியுங்கிறீங்க? ரெண்டு பேருமே மருமகள்கள், ரெண்டு பேருமே சமமா இருக்கணும். முடியாதுன்னா நான் பிரத்யேகமா தனி அடுப்பு வச்சு சமைச்சுக்கிறேன். சரி போய்க்கோ. அத கேட்டதும் அவனி ரொம்ப கோபமா அந்த இடத்த விட்டு வெளியே போயிட்டான். அந்த வீட்ல ரெண்டு அடுப்பு வந்துச்சு. அவங்கவங்க சமையல அவங்கவங்க பாத்துக்கிட்டு, அவங்கவங்க துணிய அவங்கவங்க துவைச்சுக்கிட்டு, அவங்கவங்க வேலைய அவங்கவங்க பார்த்தாங்க. ஆனா மாமியார மட்டும் யாருமே கண்டுக்கல. அவங்களுக்கு வேற வழி இல்லாம அவங்க வேலைய அவங்க பாத்துக்கிட்டாங்க. விறகடுப்புல சமைச்சுக்கிட்டாங்க. வீட்ல என்ன நடக்குதுங்கிற விஷயம் ரமேஷுக்கும் ஷேகருக்கும் புரியல. நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் சாரதா விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது அத ரமேஷ் மாடியில இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அத பார்த்து டென்ஷனான ரமேஷ் உள்ள வந்து பார்த்தான். உள்ள Anamika அவனி ரெண்டு பேரும் தனித்தனியான அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து அவன் கோபமா
என்ன நடக்குது இந்த வீட்ல? அம்மா ஏன் தோட்டத்துல சமைச்சுட்டு இருக்காங்க? நீங்க ரெண்டு பேரும் ஏன் தனித்தனியா இங்க சமைச்சுட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த விஷயம் தெரியணும்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்கு ஷேகரும் வந்தான். சாரதாவும் வந்து அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டாங்க.
இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
அப்படின்னு சத்தமா சொன்னதும் அவனி பயந்து போய் எல்லாத்தையும் சொன்னான். அத கேட்டு ரமேஷ் ரொம்ப கோவப்பட்டான்.
Anamika, நீ ஏன் அவங்கள அவ்ளோ கேவலமா நடத்துற? அவங்க ஏன் உன்ன பாத்து பயப்படணும்? நீ என்ன வானத்துல இருந்து குதிச்சிட்டியா? இல்லல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உனக்கு என்ன அவ்ளோ கேவலமா இருக்கா?
அது இல்லங்க, நான் இந்த வீட்டுக்கு பெரிய மருமக, என் பேச்ச எல்லாரும் கேட்கணும்ல.
மொதல்ல உன் மாமியார் பேச்ச கேளு. அவங்களுக்கு மரியாதை கொடு. அதுக்கப்புறம் எல்லாமே நடக்கும்.
அப்படின்னு திட்டிக்கிட்டே அவனிய பார்த்தான்.
என் பொண்டாட்டிக்கு தான் அறிவில்ல, உனக்கு கூடமாமா அறிவில்ல? எங்க அம்மாவையாவது நீ பாத்திருந்திருக்க வேண்டாமா?
நடுவுல ஷேகர் அவனிய அடிக்க போகும்போது ரமேஷ் புடிச்சுக்கிட்டான். என்ன ஆனாலும் இப்படி பண்றது தப்புன்னு அவன்கிட்ட சொன்னான்.
அம்மா, வீட்ல இவ்ளோ நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்த கூட சொல்லல.
அது இல்லடா, பெரிய மருமக மூத்தவளாச்சேன்னு ஒன்னும் சொல்லல. கொஞ்ச நாள் கழிச்சு அவளே தெரிஞ்சு மாறிடுவான்னு நினைச்சேன். இவ்ளோ தூரம் வரும்னு நான் நினைக்கலையே
எனக்கு இந்த விஷயம் இப்ப தெரிஞ்சதுனால சரியா போச்சு. இல்லன்னா தனி குடும்பத்துக்கு போயிருந்தா என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் அங்க வந்தான்.
அம்மா, Anamika அம்மா, நீங்க சொன்ன மாதிரியே ஊர்ல நல்ல வீடு பாத்துட்டேன். வாடகை பத்தாயிரம் ரூபா. ஓனரோட ஃபோன் நம்பர கூட எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படின்னு சொன்னதுனால அங்க இருந்த எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. Anamika அங்க வந்தவன திரும்ப போன்னு சைகை காமிச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷுக்கு பயங்கர கோவம் வந்துச்சு.
இப்ப தானே இத பத்தி நம்ம பேசுனோம். யாருக்காக அந்த வீட்ட பாத்திருக்க?
எல்லாராலையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இந்த வீட்ல என்னால இருக்க முடியல. அதனால தான் தனியா போகலாம்னு நினைச்சேன். உங்ககிட்ட மெதுவா சொல்லலாம்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சு.
இவங்களோட உன்னால ஒன்னா இருக்க முடியாதா? அந்த அளவுக்கு இங்க என்ன உனக்கு பிரச்சனை?
என்ன இல்ல, உங்க அம்மா உங்க அப்பா செத்த உடனேயே பிரசாத்ங்கிறவர கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவரோட சந்தோஷமா இருக்காங்க. நாலு பேரு நாலு விதமா பேசுறாங்க தெரியுமா? உங்க அப்பா வேற, ஷேகரோட அப்பா வேற, அம்மா ஒண்ணு. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியுமா? அவனி என்னை விட பெருசா ஒன்னும் படிக்கவும் இல்ல, என்னை விட அழகாவும் இல்ல, என் அளவுக்கு பணமும் இல்ல. இவங்களோடலாம் ஒன்னா சேர்ந்து எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் அதை கேட்டுட்டு ரமேஷும் ஷேகரும் ரொம்ப கோபமா அனாமிகாவையே பார்த்தாங்க.
Anamika, உன்னை ஏதாவது நாய் கடிச்சிடுச்சா? இப்படி பைத்தியம் மாதிரி பேசுற? எங்க அம்மா நானு அப்பா வேணும்னு அழுதுகிட்டு இருந்தேன்ற காரணத்தினால என் மாமா பலவந்தமா கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஆமா, இதுல என்ன தப்பு இருக்கு? படிச்ச பொண்ணுன்னு சொல்ற, இத கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா? புருஷன் செத்து போயிட்டா மறுமணம் பண்ண கூடாதா என்ன? பணமும் அழகும் உன் கண்ண மறைக்குது. இது சரியான குணம் கிடையாது.
அப்படின்னு வீட்ல இருக்க ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா அவள பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க சொல்றதையெல்லாம் கேட்க முடியாம Anamika கோபமா, எதுக்கு தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேனே தெரியல. இப்பவே இந்த வீட்ட விட்டு வெளிய போறேன். என் ஸ்டேட்டஸுக்கு தகுந்தவன கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழறேன். பாத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போனா. அங்க இருந்த யாருமே நில்லுமான்னு கூட சொல்லல. அவ போனதுக்கு அப்புறமா அவங்க அவங்க அவங்கவங்க வேலைய பார்த்தாங்க. Anamika நேரா அவளோட அப்பா கிட்ட போனா. நான் அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். அந்த ரமேஷுக்கும் விவாகரத்து கொடுத்துடுறேன். எனக்கு வேற ஒருத்தனை கட்டி வைங்க அப்படின்னு சொன்னதும் அப்பா அவள ரொம்ப கோபமா பார்த்தாரு. அந்த இடத்துக்கு அவளோட அம்மாவும் வந்துட்டாங்க. கல்யாணம்னா உனக்கு அவ்ளோ விளையாட்டா போயிடுச்சா? உனக்கு நடந்தது பொம்மை கல்யாணம்னு நினைச்சியா? நீ வீட்டை விட்டு வந்துட்டேன்னா வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, புருஷனை விட்டுட்டு வந்துட்டான்னுவாங்க. அங்க என்ன நடந்ததுன்னு உன் மாமியார் ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க. வாய மூடிக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிடு, இல்லன்னா உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும். நான் சொல்றத நம்புவீங்களா, என் மாமியார் சொல்றத நம்புவீங்களா? அந்த குடும்பத்தையே எனக்கு பிடிக்கல. அங்க மனுஷன் இருப்பாளா?
சரி, உனக்கு மறுபடியும் கல்யாணம் பண்றேன். அங்க இருக்கவங்களையும் உனக்கு பிடிக்கலன்னா மறுபடியும் இங்க வருவியா? இன்னொரு கல்யாணம் பண்ண சொல்லுவியா? இப்படி எத்தன கல்யாணமா பண்ணுவ நீ? இது எங்களுக்கு அசிங்கம் இல்லையா?
அத கேட்டதும் Anamika சத்தமா அப்பான்னு கத்துனா.
இங்க பாரு Anamika, நாங்க கௌரவமா இருக்கணும்னாலும் நீ அங்க மரியாதையோட இருக்கணும்னாலும் நீ அந்த இடத்துக்கு போயாகணும். உன் ஆணவத்த அடக்கிக்கோ. நீ ஒரு குடும்பத்துக்கு பெரிய மருமக. அத உன்னோட மனசுல வெச்சுக்கோமா. இல்லன்னா இந்த சமுதாயம் உன்ன பாக்குற பார்வையே உன்ன கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும்.
Anamika அப்பா கிட்டயும் பெரிய சண்டை போட்டா. அதுக்குள்ள அம்மா அவளோட கன்னத்திலேயே அறைஞ்சாங்க. Anamika அழுதுகிட்டு இருக்கும்போது அம்மா சொன்னாங்க, எங்க இருந்துடி வந்தது உனக்கு இவ்ளோ அகங்காரம்? இந்த ஆணவ பேச்சு எங்க இருந்து வந்தது? உன்ன மாதிரி பொண்ணு வெளியில போனா உன்னை பத்தி என்ன பேசுவாங்க தெரியுமா? அவங்க பேச்சுக்கெல்லாம் நீ தாங்கவே மாட்ட அப்படின்னு சொசைட்டில நடக்கிறதையெல்லாம் எடுத்து சொன்னாங்க. எல்லா திட்டையும் வாங்கிக்கிட்டு Anamika, அம்மா அப்பா என்ன மன்னிச்சிருங்க. இனிமே நான் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். என்னை என் அத்தை வீட்டுக்கே அனுப்பி வச்சிருங்க. எனக்கு புத்தி வந்துருச்சு அப்படின்னு சொன்னதுனால அவளை கூட்டிட்டு வந்து விட்டாங்க. நடந்ததுக்கு Anamika வோட சேர்ந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க.
ஐயையோ, நீங்க எதுக்கு மன்னிப்பு கேக்குறீங்க? நடந்தத அப்படியே மறந்துருங்க.
பொண்ணுக்கு புத்தி சொல்லி கொடுத்து இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, அதுவே பெரிய விஷயம். எல்லாரும் இப்படி செய்ய மாட்டாங்கம்மா. பொண்ணு அழுதுட்டு வந்தா என்ன ஏதுன்னு கேட்காம மாப்பிள்ளை விட திட்டுவாங்க. அதுக்கு அவங்க நாங்க அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நீதி நியாயத்தை மட்டும்தான் நம்புறோம்னு சொன்னாங்க. Anamika அங்க இருந்த எல்லார்கிட்டயும் இன்னொரு தடவை மன்னிப்பு கேட்டா. மாமியார்கிட்ட இனிமே இப்படி நடந்துக்க மாட்டேன்னு சொன்னா. உங்க எல்லார் மேலயும் இனி அன்பு செலுத்துவேன், மரியாதையோட இருப்பேன், அவனிய இனி ஒரு காலம் அவமானப்படுத்த மாட்டேன்னு சொன்னா. பெரிய மருமகளுக்கு தேவையானது திமிரு கிடையாது, பொறுப்புங்கிறத நான் உணர்ந்துட்டேன்னு சொன்னா. அதுக்கு அவங்க எல்லாரும் பரவாயில்ல, இந்த விஷயத்தை இப்படியே விடுங்கன்னு சொன்னாங்க. Anamika தன்னோட மனச மாத்திக்கிட்டு அந்த குடும்பத்தோட சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மீட் பண்றேன். பாய் பாய்.